துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் இறை வணக்கத்தை கூறி எப்பவும் போல இந்த வீடியோவை நம்ம தொடங்குவோம் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சம பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி இந்த வீடியோவை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை அன்பு உள்ளங்களுக்கும் ஆஸ்ட்ரோவேல் யூடியூப் சேனல் சார்பாக மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மற்றொரு புதிய வீடியோ இந்த வீடியோவில் நம்ம பேச போறது மிதுன ராசி மிதுன ராசி மிதுன ராசி அன்பர்கள் தற்சமயம் அஷ்டம சனிலேருந்து வெளில வந்து இந்த பாக்யஸ்தானத்தில் சனி மூவ் ஆனதுலேருந்து கொஞ்சம் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இல்லைன்னா கூட நிறைய மாறுதல்களை சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படி சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு இன்றைக்கு என்ன தலைப்பு அப்படின்னா மிதுன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மூணு மிருகசீரிடம் திருவாதிரை புனர் பூசம் இந்த மிருகசீரிடம் என்பது செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம் இந்த திருவாதிரை என்பது ராகு பகவானுடைய நட்சத்திரம் இந்த புனர்பூசம் என்பது குரு பகவானுடைய நட்சத்திரம் இந்த மிருகசீரிடம் உடைப்பட்ட நட்சத்திரமாக மூன்று மற்றும் நான்கு பாதங்கள் அதாவது த்ரீ ஃபோர் இந்த பாதம் வந்து மிதுனராசியில வந்து விடும் இந்த திருவாதிரை நட்சத்திரம் என்பது ஒன்று ரெண்டு மூணு நாலு முழு பாதங்களும் தான் இருக்கும் ஆனால் புனர்பூச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் முடிய அதுவும் உடைப்பட்ட நட்சத்திரமாக மிதுனராசியில இருப்பாங்க இதில் மிருகசீரிடம் செவ்வாய் திருவாதிரை ராகு புனர்பூசம் குரு இவர்களுடைய நட்சத்திரம் புதனுடைய வீட்டில் செவ்வாய் ராகு குரு புதனுடைய வீட்டில் இதுதான் இந்த கேமோட ரூல்ஸ் இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நட்சத்திரத்தெல்லாம் மிதுன ராசியில பிறந்தா பிறகணும் புனர்பூசம் மூணாம் பாதம் வரைக்கும் பிறகணும் மிரு மிருகசிறனும் ரெண்டாம் பாதத்துலேருந்து இப்போ என்ன செய்ய போறாங்க இந்த ராசி அன்பர்களுக்கு மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு மூன்றரை வருஷம் செவ்வாய் நடத்துவாங்க அதே மாதிரி ராகு தசை ஒரு பதினெட்டு வருஷம் திருவாதிரை நட்சத்திரம் அதற்கு பிறகு புனர்பூச நட்சத்திரம் ஒரு பன்னெண்டு வருஷம் மூணு பாதங்கள் இருக்கிறதுனால பதினெட்டும் பன்னெண்டும் முப்பது முப்பதும் ஒரு மூன்றையும் முப்பத்தி மூன்று சராசரியா சீரிடம் செவ்வாய் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறக்கக்கூடிய ராசி அன்பர்களுக்கு சராசரியா குரு திசை என்பது ஒரு நாற்பது வயசுல முடிஞ்சிடும் அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரம் ராகு சாரத்தில் பிறக்கக்கூடிய ராசி அன்பர்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு வயசுலேயே வந்து குரு திசை முடிஞ்சு சனி திசை என்பது வந்துடும் அதே மாதிரி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினாறு வயசுலேயே பத்துலேருந்து பதினாறு வயசுக்குள்ளேயே ராகு திசை முடி குரு தசை முடிஞ்சு சனி தசை வந்துடும் அப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வயசுலேருந்து எடுத்துக்கலாம் எடுத்துக்கிட்டா நாற்பது வயசுக்குள்ள சனி தசைக்குள்ள என்ட்ரு ஆயிடுவாங்க விச் மீன்ஸ் இவங்க ஒரு வாழ்க்கையில் உச்சகட்ட பீக் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க ஆஃபீஸ் அவர்ஸ்ன்னு சொல்கிற மாதிரி பீக் டிராஃபிக் அவர்ஸுங்கிற மாதிரி உச்சகட்ட நிலையில் ஆக்டிவாக வேலை செய்யக்கூடிய ஆக்டிவாக மனம் உடல் எல்லாம் இயங்கக்கூடிய அந்த நேரத்தில் தான் சனி திசைக்குள்ள ராசிக்காரர்கள் என்றாங்க சனி திசை என்பது பத்தொன்பது ஆண்டு ஒரு லாங் ஜெர்னி அது வாழ்க்கையில கிட்டத்தட்ட மூணுல ஒரு மடங்கு சனி திசையில போயிடும் அப்போ சனி திசை மிதுன ராசிக்கு சனி பாக்யாதிபதி இந்த பத்தொன்பது வருஷம் பதினஞ்சு வயசுல இருந்து நாற்பது வயசுக்குள்ள இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி திசை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா இந்த பத்தொன்பது வருஷ சனி தசை என்ன செய்ய போறார் அப்படிங்கறத பத்தி தான் இந்த காணொலி சனி என்ன செய்வார் அப்படின்னா சனி பகவான் பாக்யஸ்தானத்துக்கு அதிபதி இந்த அந்த ராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய அதாவது மிதனராசியிலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய ஒன்னு அஞ்சு ஒன்பது திரிகோணஸ்தானங்களில் ஒரு திரிகோணஸ்தானத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு ரொம்ப பெரிய லக் அண்ட் வந்து கொண்டு வருவார் எப்படின்னு கேட்டோம்னா சொல்ற மாதிரி ஒரு சராசரி கல்வி மறுக்கப்பட்ட ஒரு மிதுன ராசி அன்பர்களாக இருக்காங்க அடிப்படை கல்வி வந்து இல்லை படிப்பறிவு இல்லை ஒரு எட்டாவதோடு நிறுத்துறதோ ஒரு அஞ்சாவதோடு நிறுத்துறதோ பள்ளி கல்வியிலேயே நிறுத்துறது அதற்கு அடுத்தபடியாக வாழ்க்கையில வந்து எந்த ஒரு துணையும் இல்லாமல் போராட்டம் நிறைய போராடுவது போராடி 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 களைச்சு போவது தோற்று போய் தோற்று போய் தோற்று போய் கடைசியாக ஒரு வெற்றி அதை பார்க்கக்கூடிய அமைப்பில் மிதுன ராசி இருப்பாங்க அந்த போராட்டத்துக்கெல்லாம் கரை கிடைக்கக்கூடிய வெற்றி அவங்களுக்கு ஒரு ஒரு ஞானத்தை வந்து போதிக்கும் அதாவது ஒரு அறிவை ஒரு அனுபவத்தை போதிக்கும் எப்போவுமே தோல்வியே இல்லாமல் வரக்கூடிய வெற்றியில் சுவையே இருக்காது நல்ல தோத்து போய் அடிச்சு தோட்டி எடுத்து வரக்கூடிய வெற்றி அதீத சுவையை தரும் அதீத வெற்றி மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படி ராசி அன்பர்களுக்கு சனி திசை என்பது எந்த அந்த சனி திசை சினாரியோஸ் வருஷம் என்னென்ன செய்வார் பத்தி பார்ப்போம் முதல் சினாரியோல இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியான சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பெற்று திசையை நடத்தும் பொழுது கும்பராசியில் ஆட்சி பெற்று திசையை நடத்தும் பொழுது இந்த சனி பகவான் ஆன்மீக எண்ணங்களையும் ஆன்மீக சிந்தனைகளையும் விதைப்பார் சப்போஸ் இந்த ராசி அன்பர்கள் அரசியல் ரியல் எஸ்டேட் ஹோட்டல் துறை விவசாயம் பயோ ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் இந்த துறைகளில் நீங்க ஒர்க் பண்றீங்க பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்பர் ஒன்ஸ் பொசிஷன்ல நீங்க உட்கார்றதுக்கு உண்டான இடத்த பண்ணுவேன் எஸ்பெஷலி அரசியல்ல மக்கள் செல்வாக்கு உங்களை நோக்கி லட்சக்கணக்கான மக்கள் கோடிக்கணக்கான மக்கள் உயிரையும் கொடுக்க தியாகமான நிலைமையில உங்களுக்கு உட்கார வச்சிருவார் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சமீபத்தில் ஒரு நான் பெயர் சொல்ல விரும்பல ஒரு தேசிய கட்சி நம்ம மாநிலத்தில் இருக்கக்கூடிய தேசிய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் நாற்பது வயதுக்கும் குறைவான ஒருத்தர் எந்த நிலைமையில போய் நீங்க இருக்கார் மக்கள்கிட்ட குறுகிய காலகட்டத்தில் ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸ்க்குள்ள ஏன் நான் பேரை சொல்றேன் ஒன்றும் தப்பே இல்லை அண்ணாமலை ஒரு மூணுலேருந்து இருந்து நாலு வருஷத்துக்குள்ள அவர் எந்த இடத்துல போய் உட்கார்ந்துருக்காரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷமா அரசியல இருக்கிறவர்கள் உட்கார முடியாத நிலையில இடத்துல ஒரு நாலு வருஷத்துல நாற்பது வயசு கீழே இருக்கக்கூடிய ஒரு பையன் போய் உக்காந்துருக்காரு அது அவரோட கல்வி மட்டும் காரணமா இருக்க முடியாது அவருடைய சுய ஜாதகம் கூட காரணம்தான் அந்த ஜாதகம்தான் அப்படிப்பட்ட கல்வி அப்படிப்பட்ட புத்தி அப்படிப்பட்ட புத்தி கூர்மை ஷார்ப்னஸ் மக்கள் செல்வாக்கெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குது அதற்கு உண்டான பிளாட்ஃபார்மையும் ஏற்படுத்தி கொடுக்குது ஆக ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பெற்று பாகியஸ்தானத்தில் வரக்கூடிய சனியோட தசை நடத்தும் போது ராசி அன்பர்களுக்கு அந்த சனி திசை என்பது ஒரு எக்ஸ்ட்ராட்னரியான ஒரு திசையா இருக்கும் லைஃப்பை டோட்டலாக புரட்டி போடக்கூடிய தசையா இருக்கும் சாதாரண ஆள் கூட அம்பாசடர் காரே வாங்க முடியாத ஒருத்தரை வந்து ஆடி காரில் டாப் மாடலாக வாங்க வைக்கும் செகினாரியோ சினாரியோ நம்பர் டூ அதாவது நீங்கள் மிதுன ராசி உங்களுடைய பதினோராம் இடத்தில் மேஷ ராசியில் சனி பகவான் நீச்சம் பெற்று திசை நடத்துகிறாருன்னு வச்சுக்கோங்க அந்த பத்தொம்போது வருஷமும் உங்கள் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு ஃபேம் அண்ட் பாப்புலாரிட்டியை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருவார் மிகப்பெரிய அளவில் ஃபேம் அண்ட் பாப்புலாரிட்டியை கொடுப்பார் அதற்கு அடுத்தபடியாக சினாரியோ நம்பர் த்ரீ இதே சனி பகவான் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெறும்பொழுது உச்சம் பெற்றது டைரக்டா உச்சமான பிரச்சனை ஆகிடும் ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெற்று வக்ரகதி அடையும் பொழுது பஞ்சமஸ்தானத்தில் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல மிதுன ராசிக்கு அஞ்சாம் இடையதே துலாம் அந்த இடத்துல சனி வந்து உச்சம் பெற்று வக்ரமாகும்போது அந்த சனி திசை உங்களுக்கு நடக்கும் சுப சுபகிரக தொடர்பு அந்த சனிக்கு தான் வச்சுக்கோங்க உங்களை வந்து கையில் படிக்க முடியாது ஒரு தேசத்துலயே ஒரு தேசமே உங்களை பாராட்டுற அளவுக்கு ஏதாவது ஒரு பெரிய லெவல்ல ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க செய்வீங்க அந்த அரசாங்கம் மத்திய அரசாங்கமே உங்களுக்கு வந்து ஒரு விருது கொடுக்குற அளவுக்கு சில விஷயங்களை நீங்க செய்வீங்க இதுதான் இப்போ நடக்கக்கூடியதை சாதாரண மனிதர்களை கூட இந்த மத்திய அரசாங்கம் கூப்பிட்டு பாராட்டி பத்ம விபூஷன் பத்ம பூஷன் விருதுகளை கொடுக்குறாங்க அது ரொம்ப பாராட்டத்தக்க ஒரு விஷயம் ஆக இந்த மாதிரி நிலைகளில் சனி பகவான் மூணு சினதியோ ஒன்று பாக்யஸ்தானத்தில் ஆட்சி பெற்று இருக்கும் போதோ இல்லை ராசி லாபஸ்தானத்துல நீச்சம் பெற்று இருக்கும் போதோ இல்லை பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெற்று இருக்கும் போதோ அந்த சனி திசை ராசிக்காரர்களுக்கு பதினைந்து முதல் நாற்பது ஆண்டுகளுக்குள்ள வருதுன்னா நீங்கள் கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை எங்கள்கிட்ட கொடுத்து கொண்டு கன்சல்டேஷன் பண்ணலாம் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் உங்களுடைய சனி திசையானது எப்படி இருக்கும் என்பதை பற்றி துல்லியமாக சொல்ல முடியும் பொதுவாகவே மிதுன ராசிக்கு சனி திசையானது எந்த இடத்துல எப்படி இருந்தாலுமே நல்லதா இருக்கும் ஆக இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம் அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம்